உயர் நிகழ்வுகள், எங்கும் காணா நிகழ்வுகள், கண்டிடாத நிகழ்வுகள், யுகங்கள் தாண்டி அற்புதமாக தேவர்களும் சித்தர்களும் வந்து நேருக்கு நேராக அமர்ந்து மாந்தர்களுடனே அற்புதமாக ஞான நிலைகளை அருளுகின்ற அற்புத தலத்திலே அற்புத சிவவனம் அமர்ந்திருக்கின்ற, சித்தவனம் அமர்ந்திருக்கின்ற அருள் வனமாக இச்சபை மிளிர்ந்திருக்கின்ற அற்புத நிலை கொண்ட இத்தருணம் அதிலே ஏகோபித்த ஏக நிலைகள் ஒன்றாக கலந்து ஒரு நிலையாக, ஒரு மகா நிலையாக சிவன் அமர்ந்திருக்க, சித்த பெருமகன் அமர்ந்திருக்க, அவர் சூழ அற்புதமான முனிவர்களும் தேவர்களும் குழுமி ஆனந்த கூத்தாடி நிற்கின்ற அற்புத தலத்திலே அற்புத பூஜை முறைகள் சூட்சமமாக நடந்தேறி வருகின்ற நிலையிலே இயல்பான பூஜை முறைகளும் வழிபாடு முறைகளும் நடந்து நற்சங்க பொற்சங்கம மகா சங்கம உன்னத உயர் சங்கம நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற தருணம் அதிலே அகத்திய பெருமகனார் அற்புதமாக அத்தகைய ஆன்மீக நிலை கொண்ட அத்தகைய ஆசி மொழிகளை உதிர்த்து நின்ற தருணம் அதிலே அகத்திய பெருமகனாரிடம் அனைவருடைய கருத்தாக ஒரு மனிதன் நீராடுகின்ற நிலை என்பது நித்தம் நித்தம் நடைபெற்று ஒரு முறை, இருமுறை, மும்முறை என அவரவர்களுடைய இயல்பிற்கு ஏற்ப குளித்தல் என்கின்ற அத்தகைய தேகத்தை குளிர்விக்கின்ற நிலையை பல முறைகளிலே அருளி நிற்கின்றார்கள் ஞானியர்கள், சித்தர்கள், யோகிகள், மகான்கள். அக்காலத்திலே அமைக்கப்பட்ட அத்தகைய குளமானது, குட்டையானது, நீராடத் தகுந்த நீர்நிலையானது படிகள் அமைத்து படிகளிலே இறங்கும் பொழுதிலே ஒவ்வொரு படியாக தன் சுவட்டை, தன் அத்தகைய பாத நிலைகளை அமிழ்த்தும் போது அற்புதமாக அத்தகைய வெப்ப நிலையானது மேலேறி அத்தகைய சிரசு நோக்கி வருகின்ற அற்புதமான தருணமலே சிரசிலே நீர் விட்டு செவி வழியாகவும் அத்தகைய இந்திரிய துவாரம் கொண்ட அத்தகைய வழியாக அற்புதமாக அத்தகைய உஷ்ணத்தை வெளியெழுப்புகின்ற நிலையும் சூட்சமமாக எல்லாரும் உணர்ந்திருக்காங்க அத்தகைய நிலைதனை. அது ஒருபுறம் இருக்க, குளிக்கின்ற நிலை எவ்வாறு, நீராடுகின்ற முறையானது எவ்வாறு, அது என்ன முறைப்படி நீராட வேண்டும், காலிலிருந்து ஜலத்தினை மேலாக நீரினை மேலாக ஊற்றி வர வேண்டுமா, சிரசில் என்ன செய்ய வேண்டும், அந்த வழிமுறைதனை அருளி அது அகத்திய பெருமான் திருவாயிலிருந்து எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிறது ஆவா.
கேட்டு பிறகு இன்னும் ஒன்று சொல்லுவாங்க, அதாவது முதல்ல முதுவை துடைக்கணும் அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. அது எந்த அளவுக்கு உண்மை? முதுவை துடைக்கல அங்கே போய் முந்திக்கிட்டு போய் அந்த அம்மா போய் உட்காந்துக்கிடும், முகத்தை துடைக்கல முகத்தில் வந்து இரண்டாவது இருக்கக்கூடிய இந்த அம்மா வந்து உட்காந்துக்கிடும், அதாவது அதை பேர் வந்து வேண்டாம், உட்காந்துக்கிடும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நிலவுது. எல்லாரும் முதுவை தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன விவரம்னு தெரியலை, உண்மையாக அது என்னன்னு நமக்கும் தெரியலை. அது அகத்திய பெருமான் சார்பாக அத்தகைய விளக்கத்தை இத்தகைய நீராடுதல் நிலையோட அருளுமாறு பெருமுனியின் திருப்படி பணிந்து அதை உலகத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற நிலையை பெருமுனியின் திருப்படியிலே சமர்ப்பணம் செய்து இத்தகைய வினாவினை திருப்படியில் பணிந்து திருத்தாள் பணிகிறோம். அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக.
பல்வேறு ஜென்மா ஜென்மங்கள் கடந்து, எத்துணை ஜென்மங்கள் கடந்து மனித பிறப்பாக பிறந்திருக்கின்றோம் என்று அறியாத அத்தகைய சூழல் தனிலே அரியதொரு பிறப்பான மானிட பிறப்புதனை பிறப்பெடுத்து கிடைத்திட்ட இத்தகைய பிறப்புதனை நல்வழிதனில் அப்பிறப்பின் அடையாளம் தனை, அப்பிறப்பின் கடன் தனை அடைத்து, அக்கடனை அடைத்து, பிறவி கடனை அடைத்து பிறவாமல் இருக்கின்ற அத்தகைய நிலை நோக்கி செல்கின்ற ஓர் நிலை கலியுகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. இத்தகைய யுகத்தில் இது யாவருக்கும் பகிரப்பட்ட, வழங்கப்பட்ட, தாரை வார்க்கப்பட்ட அற்புதமான ஒரு பாக்கியம் மனித பிறப்பாக பிறந்துவிட்ட அத்தகைய ஜென்மத்திற்கு என்று அகத்தியன் உரைத்து, அவ்வாறு அப்பேரினை அடைப்பதற்குரிய வழிகளை நாடி செல்பவர்கள் ஒருபுறம் சென்று கொண்டிருந்த பொழுதும், இகலோகத்தில் தடுத்தாளுகின்ற தன்மை கொண்ட பல ஜென்மா ஜென்மங்களின் மூலமாக கிடைக்கப்பட்ட ஊழ்வினை கர்ம விளைகளின் மூலமாக அத்தகைய பயணம் அது தடுக்கப்பட்டு, இயல்பு நிலையிலும் சூட்சம நிலையிலும் அத்தகைய பயணங்கள் தடுக்கப்பட்டு, அந்நிலையிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு பிறந்த மனித பிறப்பின் கடனை அடைப்பதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளாது மறுபடியும் யாம் பிறப்போம், மறுபடியும் யாம் பிறந்தே ஆக வேண்டும் என்று மாற்று நிலைக்குள் செல்கின்ற நிலையும் நடந்து கொண்டிருக்கின்றன கலியுகத்தில் என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
அவ்வாறு இரு நிலைகளும் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஏற்ற இறக்க நிகழ்வுகள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் நடந்து கொண்டிருக்கின்றன. நடக்கின்ற நிலைகள், தன்மைகள், வடிவங்கள், ஏற்படுகின்ற துன்பங்கள், இன்பங்கள் என்று பிரிக்காது இகலோகத்திற்காக அகத்தியன் உரைக்க வேண்டும் என்பதற்காக இன்ப துன்பம் என்று உரைக்கின்றோம். ஆனால் மனிதனுடைய வாழ்வில் இரண்டும் ஒன்றாக அதனை கடைப்பிடித்து வாழ வேண்டும் என்றும் அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு மானிட பிறப்பாக பிறந்துவிட்டவனுடைய இன்ப துன்பங்கள் என்பது அவனவனுடைய ஊழ்வினை கர்ம வினையின் பால் அது நடந்து கொண்டிருக்கின்றன. துன்பத்தை துன்பமாக எண்ணாது, இன்பத்தை இன்பமாக எண்ணாது, இரண்டையும் ஒரு சேர கொண்டு செல்பவன் ஒரு நல் இறையாளன் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நடக்கின்ற அத்துணை செயல்களுக்கும் காரண காரியங்கள் உள்ளன. ஒரு காரியம் நமக்கு நேர்ந்து விட்டதென்றால் நற்காரியம், இதற்குரிய நற்பலன், இதற்குரிய நற்சேவைதனை யாம் ஒரு ஜென்மத்தில் எங்காவது ஆற்றியிருக்கின்றோம் என்று ஆனந்தப்பட்டு கொண்டு, ஒரு நற்காரியம் அல்லா ஒரு காரியம் நடந்து விடுகின்றது என்ற பொழுதும் இதற்குரிய ஒரு காரணம் யாம் எங்கோ எப்பொழுதோ எவருக்கோ ஆற்றியிருக்கின்றோம், அதன் பிரதிபலன் வந்து நம்மை அடைகின்றது என்கின்ற அத்தகைய துன்ப நிலைக்குள்ளும் செல்லாது அதனையும் இன்ப நிலையாக ஏற்று ஒருவன் நடமிடுகின்ற பொழுது அவன் நல் இறையாளன் என்று அகத்தியன் உரைத்து,
அகத்தீசாய நமக.
அவ்வாறு நல் இறையாளர்களாக எத்தகைய நிலையையும் பெருநிலையாய் எண்ணாது, உயர்நிலையாய் எண்ணாது, உயர் தாழ்வு நிலை என்று எண்ணாது எந்நிலையையும், அது பொருளீட்டல் நிலையாக இருந்த பொழுதும் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையாக இருந்த பொழுதும் எத்தகைய நிலை புகழ் அடைந்த பொழுதும் அந்நிலையை எல்லாம் சிவத்தின் திருவடியில் சமர்ப்பித்து விட்டு ஓர் சமநிலையோடு நடப்பவன் நல் இறையாளன் என்றும் அகத்தியன் யாம் உணர்த்தி,
அகத்தீசாய நமக. அகத்தீசாய
அவ்வாறு நல் இறையாளனாக நடமிடுபவன் எவ்வாறு நீராடினாலும் அவன் நீராடாவிட்டாலும் எத்தகைய குறையும் இல்லை, ஆன்மீக குறையில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அது இகலோகத்தில் நடக்கின்ற தட்பவெட்ப சூழல்களுக்கு ஏற்றவாறு அவனவன் அவனுடைய சரீரத்தை இத்தகைய சூழலுக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்வதற்காக அவன் நீராடுகின்ற தன்மை, உடலுக்குள் இருக்கக்கூடிய அங்கங்கள் குளிர்விக்கப்படும் பொழுது அவனுடைய சரீரத்திலிருந்து எழுகின்ற ஒரு புத்துணர்விற்காக நீராடுதல் என்பது அவசியமாக கலியுகத்திலே யாவரும் அது கடைபிடிக்கப்படுகின்ற ஒன்று.
அகத்தீசாய நம.
அவ்வாறு சித்தன் உரைத்தவாறு நீர்நிலைகளில் படிப்படியாக இறங்குகின்ற பொழுது முதலாவதாக பாதம் அதை இறக்கி அது தன்னுடைய இல்லங்களில் நீராடுவதாக இருந்த பொழுதும் பாதத்தினை நனைக்கின்ற பொழுது அதை சிவத்தின் பாதமாக அதனை நினைத்து அதற்கு நீர் விட்டு அதனை நனைத்து சிவத்தின் திருவடிகளை வணங்கி மேலெழுந்து படிப்படியாய் தன் சரீரத்தில் தாங்கியிருக்கக்கூடிய பஞ்ச பூதங்களை ஒவ்வொன்றாக குளிர்வித்து இறுதியிலே உள்ளுக்குள் இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தின் தலையாய பூதமான நெருப்பானது வெப்பமானது சரீரத்திலிருந்து சிரசு வழியாக வெளிச்செல்கின்ற அத்தகைய நிலைதனை உணர்வதற்கு நீராடுதல் என்பது தன் பாதத்திலிருந்து துவங்கப்பட்ட நிலையாகும் சித்தனே சீடர்களே.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு நீர்நிலையிலோ தன் இல்லங்களிலோ பாதங்களில் இருந்து நீர் விட்டு நீராடுகின்ற பொழுது உடலுக்குள் இருக்கக்கூடிய அத்துணை துவாரங்களில் இருந்தும் வெப்பங்கள் வெளியேறுகின்றன என்பது உண்மை.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு வெப்பங்கள் வெளிச்சென்று உள்ளுக்குள் இருக்கக்கூடிய தான் சயன நிலையில் அமர்ந்து உறங்கி எழுகின்ற அத்தகைய வேலைதனிலே உடலுக்குள் ஏற்படுகின்ற அத்தகைய வெப்பமானது, அவ்வெப்பம் மானிடன் நீராடாமல் இருக்கின்ற பொழுது அவ்வெப்பம் அங்குமிங்குமாக அலைந்து சில உபாதைகளை ஏற்படுத்தும் என்கின்ற நிலைக்காக அவன் நீராடுகின்ற பொழுது அற்புதமாய் அத்தகைய வெப்பம் மேலெழுந்து வெளிச்சென்று உள்ளுக்குள் ஓர் அதீத பஞ்சபூதம் உள்ளிருந்து எழுந்து அவனை அவன் சரீரத்தை திருப்திகரமான நிலையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு சூட்சம நிலை நிலவுகிறது சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அத்தகைய சூழலுக்கே நீராடுதல் என்பது அத்தியாவசியமானதாக கலியுகத்திலே அது கிடைக்கப் பெற்று நல்இறையாளன் நல் சித்தன் நல் சிவமாக வலம் வருபவன் நீராடாவிட்டாலும் அவனுக்குள் இருக்கும் உஷ்ணம் அதிகப்படுவதோ தாழ்ச்சி அடைவதோ இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
தன் சரீரத்தை, தன்னுடைய ஆன்மாவை, தன் உள்ளத்தை, தன் சிந்தையை, தன் சிரசிலிருந்து எழுகின்ற அத்தகைய எண்ணங்களை எப்பொழுது ஒருவன் மேடு பள்ளங்களுக்குள் சென்று ஏற்ற இறக்க நிகழ்வுகளுக்குள் சென்று ஒருவன் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றானோ, அவ்வாறு ஆராய்தல் நிலை என்பது தன்னுடைய சரீரத்திற்குள் சிந்தைக்குள் இருக்கக்கூடிய உடல் அங்கங்களுக்கு அதிகப்படியான அழுத்தங்களை கொடுத்து எவன் ஒருவன் மன அழுத்தத்திற்கும் இரத்த அழுத்தத்திற்கும் சரீர அழுத்தத்திற்கும் இடம் கொடுக்கின்றானோ மானிடர்கள், அவனே நீராட வேண்டும் என்பது அவசியம். சிந்தனை இத்துணை எண்ணங்கள் இல்லாது, சிந்தைக்குள் எத்தகைய அழுத்தங்களும் இல்லாது, யாமும் சிவமும் உலகத்தில் இருக்கின்றோம், ஈரேழு 14 லோகத்திலும் நானும் சிவம் மட்டுமே இருக்கின்றோம் என்று ஒருவன் அமர்ந்து சிவத்தோடு பயணப்பட்டு சிவத்தை நினைத்து உறங்கி எழுந்து நடமிட்டு கொண்டிருக்கின்ற அவனுக்கு சிந்தைக்குள் சிவம் தவிர அவன் உடலுக்குள் அங்கங்கள் இருப்பது கூட அவன் அறியாது உள்ளுக்குள்ளும் சிவமே அமர்ந்து கொண்டிருக்கின்றார் என்று ஒருவன் நினைந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவனுக்கு நீராடுதல் அவசியம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான். அது ஒரு பெருமகா சூட்சம சிவநிலை. அது அச்சிவநிலை என்பது அது ஒருபுறம் நிகழ்ந்து கொண்டிருக்க, ஆற்றலாக நீராடுதல் நிலைதனை பற்றி வினவிய சித்தனே சீடர்களே, அகத்தியன் உரைத்தோம் இரண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுதனை. இருந்த பொழுதும் அகத்தியன் உரைக்கின்றோம். உள்ளுக்குள் யாம் உரைத்தவாறு அனைத்து நிலைகளையும் ஒன்றாக தன் கரம் எடுத்து தன் சிந்தையில் எடுத்து பார்க்கின்றவன் அன்பு என்ற எண்ணங்களை உள்ளுக்குள் இருந்து இதுபோன்று அற்புதமான சற்சங்க நிகழ்வுகளில் நல்ல ஆன்மீக தவ தியான நிலைகளில் ஈடுபட்டு வருகின்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் உள்ளுக்குள்ளே சூட்சம சிவ நீராடலை நீராடிக் கொண்டிருக்கின்றார்கள் சித்தனே. அவ்வாறு சிவ நீராடல்களுக்குள் தன்னை ஆட்படுத்தி உட்படுத்தி கொண்டிருப்பவர்கள் கலியுகத்தில் மாந்தர்களாக இருந்த பொழுதும் அவர்கள் மகான்களாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் கலியுகத்தில். இவ்வாறு கலியுகத்திலே ஒருவரோடு ஒருவர் இச்சபை போன்று இருக்கக்கூடிய நல்ல ஆன்மீக தலங்களிலிருந்து பெறக்கூடிய அற்புத உரைக்கீற்று சிவ ஒளி கீற்றின் மூலமாக ஒருவரோடு ஒருவர் கலந்து ஒருவருக்கொருவர் கலந்துரையாடி, அது கலந்து உரையாட வேண்டுமே தவிர அது விவாத உரையாடல்களாக மாறாது, கலந்து உரையாடி ஒருவருக்கொருவர் இறையை வணங்குவது எவ்வாறு என்று கேட்டு அறிந்து இச்சபையின் மூலமாகவும் பல ஆன்மீகனர் தலங்களின் மூலமாகவும் பயணப்படுகின்ற யாவரும் கலியுக மாற்றம் என்ற ஓர் நிகழ்விற்குரிய அற்புதமான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் அகத்தியன் உணர்த்தி, அத்தகைய அருட்பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையிலிருந்து இத்தகைய நல்ல ஆன்மீக வினாக்கள் எழுப்பப்படுவதே கலியுக மாற்றம் என்ற ஓர் நல் நிகழ்விற்குரிய அற்புத ஒவ்வொரு படிக்கல் என்று அகத்தியன் யாம் உணர்த்தி, ஆற்றலாய் ஒவ்வொரு சீடனும் சித்தனும் எழுப்புகின்ற வினாக்களுக்குள் அகத்தியன் கூறுகின்ற அத்தகைய அருள்மொழி ஆசி அருள்மொழி விடைகளை செவிமடுக்க கேட்டு தன் சிந்தைக்குள் அமிழ்த்து வைத்து அற்புதமாய் இதன் மூலம் நடை போடுகின்றவர்கள் யாவரும் பிரபஞ்ச மகா சிவசபையின் சீடர்களே என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் சித்தனே.
அகத்தீசாய நம.
அவ்வாறு ஒளிப்பேழை கீற்றின் மூலமாக இவ்வொளிதனை கேட்டுக்கொண்டிருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் சபை தொடர்பாளர்களுக்கும் சேவகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இனிவரையிருக்கின்ற சீடர்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அகத்தியன் தெரிவிப்பது, யாவரும் நீராடலாம். கலியுகத்தில் அவரவர் சரீரத்தை சுத்தப்படுத்தி அங்கு ஆத்ம சுத்திதனை ஏற்படுத்தி அவரவர் நீராடலாம். இவையெல்லாம் வெறும் நீராடலே. எவன் ஒருவன் எவளொருவள் சிவத்தோடு இணைந்து கலந்து இறையோடு இணைந்து கலந்து அன்பு என்னும் அற்புதமான மகுடம் தனை தன் தலையில் சுமந்து கலியுகத்தில் இகலோகத்தில் நடைபோடுகின்றார்களோ, காண்கின்ற அத்துணையும் சிவம் என்று நினைத்து ஓர் நல் தவ தியான நிலைகளுக்குள் சென்று ஈடுபட்டு தன்னை பண்படுத்தி தன்னை சேர்ந்தவர்களையும் பண்படுத்துகின்றார்களோ, அவர்களெல்லாம் ஆடுவது புனித நீராடல் என்று அகத்தியன் யாம் நல்லுரை விரைத்து நல்விடை கொடுத்து அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு மற்றபடி எந்த விஷயங்களும் இல்லை. இறை சூட்சமும் இதுக்குள்ள.